Hi guys, welcome to my channel. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண் சட்டியில் மீன் குழம்பு எப்படி செஞ்சு காமிச்சு தர போகிறீங்க எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஐல மீன் வாங்கி வச்சுருக்கீங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி கொண்டு வரலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசாலா பார்க்கலாங்க. தேங்காய், மிளகுத்தூள் வந்து இரண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியா? மல்லி வந்து ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேங்க. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்ல மை மாதிரி அரைச்சி கொண்டு வாங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்ல மை மாதிரி மசாலாவை கொண்டு வாங்க. மீன் குழம்புக்கு நல்ல மசாலா மை மாதிரி இருக்கணுங்க. புளி தண்ணி ஊற வச்சுருக்கீங்க, இதை வடிகட்டி சேர்க்கலாம். மசாலா நல்லா மை மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட்டோங்க. இதை நாம் ஏற்கனவே ரெடி பண்ண வச்சுருக்கோம் இல்லை மீன் அதில் சேர்க்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணீர் விட்டுக்கோங்க. குழம்பு உங்களை அதிகம் கம்மி அதுக்கேற்றவாறு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்க்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தாங்க மீன் குழம்புக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் சேர்க்குதுங்க. கல் உப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் வைக்கலாங்க. மீன் குழம்பு கொஞ்சமாக நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, உங்கள்கிட்ட மாங்காய் முருங்கைக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஐல மீனுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து மாங்காய் இப்போ இல்லை, ஸோ நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க. குழம்பு சூடாயிட்டுங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகு, கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் மீனெல்லாம் வேகும். நாம் போட்ட ஃப்ளேவர் எல்லாமே மீனில் இறங்கும். ஸோ நல்லா கொதிக்க வச்சு வற்ற விட்டு எடுக்கணும், சரியா? மீனெல்லாம் நல்லா இப்போ வேகட்டும். கரண்டியை வச்சு மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. கொதிக்க தொடங்கியாச்சுங்க. இப்போ மெதுவாக கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. வீடே மணக்குதுங்க, அப்படி வருதுங்க வாசனை. மீன் குழம்பு வந்து நான் சொன்னத மாதிரியே செய்யுங்க. மசாலா எல்லாம் கரெக்டாக எடுங்க. மீன் குழம்பு அவ்வளவு ருசியாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக வீட்டில் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு அசத்தலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இன்னும் மீனெல்லாம் நல்லா வேகணும். மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மீன் வாங்கி பயன்படுத்துங்க. இதே இதே மாடலில் மீன் குழம்பு செய்யுங்க.
நல்ல வாசனை வருதுங்க. சொந்தங்களே, நான் சொல்லி தந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வைங்க, நல்ல ருசியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதுங்க, நாம் போட்ட அயில மீன் நல்லா வெந்தாச்சுங்க. சரியா? நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். வாசனை வீடெல்லாம் மணக்குதுங்க. வீடு ஃபுல்லும் மீன் குழம்பு வாசனையாக தான் இருக்குது. ஓகே சொந்தங்களே, மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தாளிப்பு தேவைன்னா கடைசியாக நீங்கள் ஒரு தாளிப்பு சேர்த்துக்கோங்க. நாம் போட்ட மசாலா எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சாச்சுங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.